கிட்ட வா, கிட்ட வந்தா தான் தெரியும் உங்களுக்கு. Rainbow வந்து ஒரு நேச்சர்மா, செம்மையா அழகா இருக்கும் ரெயின்போ.
ஆமா, நம்ம இந்தியாவோட பெஸ்டா
இங்க இங்க வா, நல்ல தெரியுது பாரு, அது பாட்டுக்கு.
எஸ், என்னன்னு தெரியுதா? ரெயின்போ. இந்தியாவிலேருந்து நம்ம யூஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெயின்போ பார்க்குறோம். நிறைய டைம் வந்து இங்கே ரெயின் வந்திருக்கு. பட் then இந்த மாதிரி ரெயின்போ பார்த்தது இல்லை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஷேட் ஆஃப் ரெயின்போ கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்திருக்கும்.
சீக்கிரம் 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 ஆயிட்டே இருக்கு.
போக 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 மறையும். அண்ட் மறையிறதையும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு அண்ட் டோட்டலாக அவ்வளோதான் மறைஞ்சிருச்சு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நேச்சர். இதெல்லாம் பார்க்குறப்ப தான் தெரியுது இறைவன் எவ்வளோ மிகப்பெரியவன் அப்படின்றது. ஸோ ரொம்ப தத்ரூபமாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அண்ட் இயற்கை வந்து என்றைக்குமே வந்து ஒரு அழியாத சொத்து. இதை நம்ம தான் பாதுகாத்துக்கணுன்ற மாதிரி. I love nature. எல்லாருக்குமே நேச்சர் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இங்கே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டக்ஸ், அதாவது கீஸு, இதெல்லாம் இருக்கிறதே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அதை நடக்கிறத பார்க்க. அண்ட் சம்டைம்ஸ் அந்த பேர்ட் வந்து ஃப்ளை ஆகிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த என்ஜாய் பண்ணுங்கள் இந்த வெதர் அண்ட் அந்த நேச்சரை.